ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி ஊர்லேருந்து இந்தியாவிலேருந்து பார்சல் போட்டு விட்ருக்காங்க. அதுதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அம்மா அப்பா பார்சல் போட்டு விட்ருக்காங்க டுவெண்ட்டி கேஜி. வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நாங்கள் மூணு நாளாக இதை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி தான் வந்துச்சு. இப்போ நைட் டைம், நைட்டு ஏழு மணி நான் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். இது வந்து மிளகாய் வத்தல், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அம்மாவே போட்டு கொடுத்துருக்காங்க. இங்கே வாங்குறதெல்லாம் ஒரே உப்பாக இருக்கும், அதனால் அம்மாவே போட்டு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஸ்பைசி ஐட்டம். மல்லித்தூள், மிளகாய்த்தூள், அப்புறம் மஞ்சத்தூள்லாம் அடித்து போட்டுட்ருக்காங்க. எப்பயுமே எனக்கு ஊர்லேருந்து தான் வரும். நான் இதை வந்து ஃப்ரீசரில் வச்சுருவேன். எனக்கு தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணிக்குவேன், அப்படியே இருக்கும். இதுவும் மிளகாய் வத்தல் தான். என் வீட்டுக்காரருக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் வாங்கி போட்டிருக்காங்க. இது வந்து ஸ்வீட்டு, மைசூர் பாக்கு வாங்கி போட்டிருக்காங்க, முறுக்கு வாங்கி போட்டிருக்காங்க. இது மிளகாய்த்தூள். இது வந்து தேங்காய் மிட்டாய், இது நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ தமிழ் புக்கு வாங்கி போட்டிருக்காங்க. அப்புறம் டைப்ரைட்டிங் புக்கும் வாங்கி போட்டிருக்காங்க. இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் ஒன்று தான் கேட்டிருந்தேன், நிறையா வாங்கி போட்டிருக்காங்க. இலந்த பழ அடைன்னு சொல்லுவாங்க, இலந்த பழ ஜாமு, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உங்களில் யாருக்காச்சும் பிடிச்சிச்சின்னா கமெண்டில் சொல்லுங்கள். இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒன்று தான் கேட்டிருந்தேன், பத்து இது வாங்கி போட்டிருக்காங்க. அக்கா தான் வாங்கியிருக்காங்க இதை. இது வந்து முறுக்கச்சி. என்கிட்ட உள்ளதில் ஒரு அச்சு தொலைஞ்சி போயிடுச்சு, அதனால அம்மா வாங்கி போட்டிருக்காங்க. இது கரண்டி, வடிகட்டி இதெல்லாம் வாங்கி போட்டிருக்காங்க. நான் ஒரு கரண்டி தான் கேட்டேன், அவங்க நிறையாவே கரண்டி வாங்கி போட்டிருக்காங்க. நல்லா வெயிட்டாக இருக்குது இந்த கரண்டியெல்லாம். பாருங்கள், நாலு இது இருக்குது, நல்லா வெயிட்டாக இருக்குது. ஒரு சாரணியும் வாங்கி போட்டிருக்காங்க. அப்புறம் பிளேட்டெல்லாம் வாங்கி போட்டிருக்காங்க பாருங்கள். நல்லா வெயிட்டாகவே இருக்குது. இதுவே ஒரு கிலோ இருக்கும் போலுக்கு, நல்ல வெயிட்டு. இதை தான் நான் அம்மா கிட்ட கேட்டிருந்தேன். இந்த சாமிகிட்ட வைக்கிறதுக்கு ஒரு பிளேட்டு கேட்டிருந்தேன். குங்குமம், துண்ணூறு, மஞ்சள் இதெல்லாம் ஒன்று ஒன்றுலேயே வச்சுக்கலான்னு அந்த மாதிரி கேட்டிருந்தேன். அதெல்லாம் வாங்கி போட்டிருக்காங்க. ஆனால் இது டேமேஜ் ஆகி வந்திருக்குது. பெருசாக ஒன்றும் டேமேஜ் இல்லை, லைட்டாக வளைஞ்சிருக்குது. இது வரைக்கும் வந்த பார்சலில் எனக்கு இது வரைக்கும் டேமேஜே ஆனதில்லை. ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி டேமேஜ் ஆகி வந்திருக்குது. பரவாயில்ல, பெருசாக இல்லை. இது சாமிகிட்ட வைக்கிறதுக்காண்டி கேட்டிருந்தேன். அப்புறம் பசங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து போட்டிருக்காங்க. இது பேண்ட் எடுத்து போட்டிருக்காங்க, சும்மா வீட்டில் போட்டுக்கிற மாதிரி. பையனுக்கு ரொம்ப ஹாப்பி.
இது சின்ன பையனுக்கு. எனக்கு நைட்டி எடுத்து போட்டிருக்காங்க, அக்கா எடுத்து போட்டிருக்காங்க. எனக்கு இருக்குன்னு சொன்னேன், இருந்தாலும் எடுத்து போட்டிருக்காங்க. காலர் வச்சது எடுத்து போட்டிருக்காங்க. இது பெரிய பையனுக்கு. பெரிய பையனுக்கு நாலு சோடியும் சின்ன பையனுக்கு நாலு சோடி, மொத்தம் எட்டு சோடி ட்ரெஸ்ஸு வந்துருக்குது. பாருங்கள், இது பெரிய பையனுக்கு, இது சின்ன பையனுக்கு. இந்த ட்ரெஸ்ஸு எல்லாமே எங்கள் அக்கா செலெக்ஷன் தான். நல்லா செலக்ட் பண்ணுவாங்க எங்கள் அக்கா. ட்ரெஸ்ஸு எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் செலக்ட் பண்ணுறது எங்கள் அக்கா தான் செலக்ட் பண்ணுவாங்க. பாருங்கள், சூப்பர் சூப்பராக எடுத்திருக்காங்க. எல்லா ட்ரெஸ்ஸுமே நல்லா இருக்குது. எப்போ ஊர்லேருந்து பார்சல் வந்தாலும் ட்ரெஸ் எடுத்து போட்டுருவாங்க. நம்ம வேண்டான்னு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. தீபாவளி, பொங்கல், அப்போ எந்த விசேஷமாக இருந்தாலும் பார்சல் வந்துச்சுன்னா ட்ரெஸ் எடுத்து போட்டு தான் அனுப்புவாங்க. இதுதான் என் பையனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த டிஷர்ட்டு. இப்போ என் நைட்டி இது ரெண்டும். அவ்வளோதான் ட்ரெஸ்ஸு. அவ்வளோதான் வீட்டிலேருந்து வந்த பார்சல். என் பையனுக்கு இந்த டிஷர்ட்டு ரொம்ப பிடிச்சிருக்குது, அதை வச்சுக்கிட்டே இருக்கார் கையில். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஊர்லேருந்து பார்சல் வந்தால் ஸ்நாக்ஸ் என்ன போட்டிருக்காங்கன்னு பார்ப்பாங்க. என் பையன் போய் எங்கள் அம்மாவை அனுப்பியிருக்க மாங்காய் வத்தலை தேடுறான். அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அம்மாக்கிட்ட கேட்டு வாங்கியிருக்காரு. அதை தான் கட் பண்ணி எடுக்கிறாரு. ஓப்பன் பண்ணிட்டாரு. அதை தான் சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணுறாரு. சின்ன பையனுக்கு பிடிக்கல அவருக்கு, பார்க்குறான். ஓ, பிடிக்கல அவருக்கு. மூஞ்சி முகத்தை சுளிக்கிறாரு. இதான் ஊர்லேருந்து வந்த ஸ்பைசி ஐட்டங்கள். நம்ம இப்போ ஸ்வீட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதான் ஸ்வீட் பாக்ஸு. இதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்க, இலந்த பழ வடைன்னு சொல்லுவாங்க இதை. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒன்று தான் கேட்டதேன், நிறையா வாங்கி போட்டிருக்காங்க. பாருங்கள், ஸ்வீட்டெல்லாம் அப்படியே உடஞ்சிருச்சு.
That's this kind of sweet.
மைசூர் bag.
Different kind of sweet. In America, different kind of sweets. And then a A cube size. Go to Indian shop, then as you live in America, then you can get a square, then go to Indian shop.
ம் என் சின்ன பையனுக்கு இந்த ஸ்வீட் ரொம்ப பிடிச்சிருக்குது. இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.